அனைவருக்கும் வணக்கம். நம் முன்னோர் சாபம் தீர்த்து அவர்களது பரிபூரணமான ஆசியால் நம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் பெருகச் செய்வதே நீத்தார் கடன். அவரவர் இருக்கும் இடத்திலிருந்தே நீத்தார் கடன் செய்யலாம். தெய்வத் தலங்களில் நீத்தார் கடன் செய்வதன் மகிமையை நமது ஞான நூல்கள் விவரிக்கின்றன. அவற்றுள் சிலவற்றை இந்த பதிவில் பார்ப்போம். காசி. கங்கை கரையிலுள்ள புனிதமான தலம் காசி. இங்குள்ள விஸ்வநாதர் ஆலயமும் விசாலாட்சி ஆலயமும் அன்னபூரணி ஆலயமும் மிகவும் போற்றப்படுபவை ஆகும். காசியில் தர்ப்பணம் செய்வதை சாஸ்திரங்கள் சிறப்பாக சொல்கின்றன. இங்கு தர்ப்பணம் செய்வதால் நம் முன்னோர்களின் ஆத்மா முக்தி பெறும். சந்ததிகளுக்கு வளமான வாழ்வும் நல்வழியும் அமைத்து கொடுக்கும். கயா. காசியிலிருந்து கயாவுக்கு செல்ல வேண்டும். கயாவில் விஷ்ணு கயா, புத்த கயா என்று இரு பகுதிகள் உள்ளன. விஷ்ணு கயாவில் ஓர் ஆலமரம் உள்ளது. அந்த மரத்தின் அடிப்பகுதியில் விஷ்ணு பாதங்கள் இருக்கின்றன. இங்கு சிராத்தம் தந்தால் பாவங்கள் அழியும். பத்ரிநாத். இமயமலையில் உற்பத்தியாகி ஓடிவரும் கங்கை ஹரித்வாரில் பூமியை வந்து அடைகிறது. அதற்கு மேற்புறம் இமயமலையில் உள்ள தலங்களில் கேதார்நாத், பத்ரிநாத், ரிஷிகேஷ் போன்ற தலங்கள் முக்கியமானவை ஆகும். பத்ரிநாத்தில் தர்ப்பணம் தருவது சிறப்பு. திருக்கோகர்ணம். காசியிலும் ஒரு பங்கு அதிக பலன் தருவது கோகர்ணம். இதற்கு இணையான தலம் மூவுலகிலும் இல்லை என்பர். இங்கு 33 தீர்த்தங்கள் உள்ளன. இவற்றுள் முக்கியமானது கோட்டி தீர்த்தம். இங்கு வருபவர்கள் கோட்டி தீர்த்தத்தில் நீராடிய பின் கடலில் நீராட வேண்டும். பிறகு தர்ப்பணம் செய்தால் வாழ்வு வளம் பெறும். கர்நாடக மாநிலம் ஹூப்ளியில் இருந்து பேருந்து மூலமாக திருக்கோகர்ணம் செல்லலாம். தில தர்ப்பணபுரி. நாகை மாவட்டத்தில் பூந்தோட்டத்துக்கு அருகில் உள்ள ஊர் தில தர்ப்பணபுரி. இந்த ஊரில் முக்தீஸ்வரர் கோயிலுக்கு வெளியே சந்திர தீர்த்தம் உள்ளது. இங்கு அரிசில்லாறு ஓடுகிறது. இங்குதான் ராமனும் லக்ஷ்மணனும் தன் தந்தை தசரதனுக்கும் ஜடாயுவுக்கும் திலதர்ப்பணம் செய்தனர். அரிசலாற்றில் நீராடி தர்ப்பணம் செய்து முக்தீஸ்வரரையும் ஸ்வர்ணவல்லியையும் வழிபட்டால் சகல வளங்களையும் பெறலாம். திருவெண்காடு. இந்த தலம் புதன் தலமாகும். இங்கே உள்ள சிவன் கோயிலில் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம் என்று 3 தீர்த்தங்கள் உள்ளன.
இந்த தீர்த்தங்களில் நீராடினால் பாவங்கள் நீங்கும். சந்திர தீர்த்தத்துக்கு அருகில் ஒரு ஆலமரம் இருக்கிறது. இந்த ஆலமரத்தின் அடிப்பகுதியில் ருத்ரபாதம் இருக்கிறது. இங்கே சிவபெருமானின் திருவடிகள் வரையப்பட்டுள்ளன. இந்த ஆலமரத்தின் அருகில் திதி தர்ப்பணங்களை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். கும்பகோணம். இங்குள்ள மகாமக குளத்தில் நீராடி அங்குள்ள படித்துறையில் தர்ப்பணம் தருவது சிறப்பாக கருதப்படுகிறது. இங்கு அருகில் உள்ள ஆலமரத்தின் அடிப்பகுதியில் நீத்தாரை நினைத்து வழிபட்டு தான தருமங்கள் செய்வதை சாஸ்திரங்கள் சிறப்பாக சொல்கின்றன. ராமேஸ்வரம். இந்த தலத்தில் 64 தீர்த்தங்கள் இருக்கின்றன. இதில் சிறப்பாக பேசப்படுவது அக்னி தீர்த்தமும் கோட்டி தீர்த்தமும் ஆகும். அக்னி தீர்த்த கடலில் மூழ்கி நீராடி தர்ப்பணம் முதலிய காரியங்கள் செய்தால் சகல பாப தோஷங்களும் நீங்கும் என்பர். காவிரி நதிக்கரை அனைத்தையும் விட சிறந்ததாகும். காவிரி கரையில் அருள்மிகு ரங்கநாதர் பள்ளி கொண்டிருக்கும் தலங்களில் சாஸ்திர சம்பிரதாயத்துடன் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் சுபமான வாழ்வு கிட்டும் என்பர். முக்கடல் கூடும் கன்னியாகுமரியும் காவிரி கொள்ளிடம் சங்கமமாகும் திருச்சிக்கு அருகிலுள்ள முக்கொம்பு என்ற இடமும் திருவையாற்று படித்துறையும் காவிரி பூம்பட்டினமும் நீத்தார் கடன் வழிபாடுகளுக்கு சிறந்த இடங்களாகும். மேலும் பல தகவல்களுடன் அடுத்த பதிவில். நன்றி.